வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இப்போ நம்ம சேலம் டு நாமக்கல் பைபாஸில் போயிட்டுருக்கோம். அப்படியே கட் பண்ணி இப்போ உள்ளே வந்துட்டோம். திருமலப்பட்டி வழியாக வந்துட்டுருக்குறோம். இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்திற்கும் இனிய மாலை நேர வணக்கத்தை தெரிவிச்சுட்டு நம்ம பயணத்தை தொடங்கிட்டுருக்குறோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இந்த நைனாமலை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நாமக்கல் மாவட்டத்துக்காரருக்கு தெரியும், அல்லது எல்லா மாவட்டத்தாரும் கண்டிப்பாக தெரியும். நாமக்கல் மாவட்டத்தில் புதஞ்சந்தை அருகாமையில் இருக்கக்கூடிய நைனாமலை. அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. அதை கதையில் என்ன சொல்கிறா, ராமர் லக்ஷ்மணா சீதாவை தேடிட்டு வரும்போது இந்த மலைக்குன்றாக இருந்தபோது ஏறி நின்று பார்த்ததாகவும் அது கதைகள் இருக்குது. அப்புறம் இந்த வழிபாடுகளை ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. இந்த பகுதியில் ஆட்சி செய்துட்ருக்கிற சிற்றரசர் ஸ்ரீ ராமச்சந்திர நாயக்கர். இந்த நாயக்கருக்கு பொறுத்தவரைய ரொம்ப அன்பானவங்க, நல்ல மக்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணதேவர காலத்தில் ஆந்திராவிலேருந்து வந்தவங்க. உப்பிலி நாயக்கராக இருக்காங்க, ஜோதிடம் பார்க்கக்கூடிய நாயக்கராக இருக்காங்க, அரசாட்சி செஞ்ச நாயக்கர் இருக்காங்க. அது வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்து இவங்க எல்லாமே நாயக்கரும் சேர்ந்தவங்கள. இந்த பகுதியில் திருமலைப்பட்டி இந்த மாதிரி ஏரியாவில் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இவங்களுடைய மன்னர் தான் வந்து நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலை கட்டினவர். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய பாதை வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியே நிறைய கோயில் இருக்குது பாருங்கள், ரெண்டு சைடும். அவங்க பயன்படுத்திய மக்கள் பொதுவாக பயன்படுத்திய பாதை வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்காது, ஃபுல்லாக ஸ்டெப்பு தான் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஏறங்காட்டியும் முழங்கால் வலியெல்லாம் எடுத்துக்கும், ரொம்ப சிரமமாகவும் இருக்கும். ராஜாக்கள் பயன்படுத்திய வழி வந்து பார்த்திங்கன்னா போகும்போது ஒரு மயில் ஒன்று இருந்து பாருங்கள். ஆனால் கேமரா எடுக்க எடுக்க அது பயந்துட்டு ஓடுது. ராஜாக்கள் பயன்படுத்திய பாதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலைப்பாதை மாதிரி போகும். அதில் குறுகிய கால இடத்துல முக்கால்வாசி மலைக்கு போய் தான் படியே வரும். மீதியெல்லாம் படி இல்லாத பாதைகளாக போகக்கூடிய ராஜாக்கள் பயன்படுத்திய பாதை. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம் பாருங்கள். இந்த பாதையை நோக்கி தான் நம்ம இந்த மலையை நோக்கி தான் நாங்கள் போக போகிறோம். போகும்போது நிறைய குக்கிராமங்கள்லாம் நிறையா இருக்குது, நிறைய சின்ன சின்ன கிராமங்களாக இருக்குது. இதான் பார்த்து இருளப்பட்டி கிராமம் ஒன்று, இதை நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல நிறுத்தி பாதை எப்படி இருக்குது, ஏன்னா வந்ததே இல்லை, மொத மொதல் இந்த பக்கம் வரோம். நாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கெலாம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. பின்னாடி என்ன தண்ணி சத்தம் மாதிரி கேட்டுச்சு. என்னடா டேங்கில் தண்ணி நம்பி போதான்னு பார்த்தா இல்லை, அவங்க ஏதோ டேங்கை க்ளீன் பண்ணுவாங்களாட்டுக்கு, அதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாம் இந்த பாதை வழியாக போகணும். இப்போ ரொம்ப பச பசையில் அருமையான இடம், சூப்பர் கிளைமேட்டில் இருக்குது பாருங்கள். மிக அற்புதமான ஒரு கோயில். இந்த மலைக்கு ராஜாக்கள் பயன்படுத்திய பாதை. இதை சுற்றி இந்த மலையை சுற்றி நாயக்கர் மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த மன்னர் பரம்பரை சார்ந்தவங்க, இவங்கெல்லாம் இப்போ இருக்காங்க. இப்போ இந்த மலைக்கு வந்தாச்சு. மலையில் இருக்கிற கோயில் அந்த அமைப்பெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த பக்கம் தெற்கு பக்கம் இருக்கிற வழியில் ஒரே ஒரு ஆஞ்சநேயர் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதில் காவல் தீபம் ஒன்று இருக்குது. அதே போல் இந்த சைட்லேயும் இருக்குது பாருங்கள். காலை எந்நேரம் திறக்கிறாங்கன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. எட்டு மணி முதல் பன்னெண்டரை வரை, மாலை நாலு முதல் ஏழு வரை, விசேஷ காலங்கள் ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இருக்காங்க. இப்போ நம்ம மலை ஏறுவோம். மலை ஏறி இங்கே என்ன சாமி இருக்குது? ஸ்ரீதேவி பூதேவி பொன் வரதராஜ பெரும் மலையில் இருக்கிற சாமியார் கீழே இருக்குது. நிறைய வேலைப்பாடுகள் அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த பாதையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக படி இருக்காது, மலைப்பாதை மாதிரி போகும். மேலே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி மலைக்கு மேலே போய் தான் படி இருக்கும். அற்புதமான இடம் இந்த இடம். நான் இன்னும் இதில் ஏறுனதில்லை. இந்த வழியை கண்டுபிடிக்கிறதுக்கே இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு. இது மலை காவல் தெய்வம். இந்த மலை கண்டுபிடிச்சி இங்கே தேடி வரத்துக்கே எனக்கு இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு. ஆனால் நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன், இந்த இடமெல்லாம் மக்கள்லாம் ஈஸியாக வருவாங்க போவாங்கன்னு அப்படி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எப்போயுமே வந்து அந்த முன்பக்கம் இருக்கக்கூடிய ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு வந்திருந்தேன். கோயிலில் கொடி கட்டியிருந்தாங்க பாருங்கள், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். அதே போல் பார்த்திங்கன்னா தெற்கு பக்கம் மலையில் தான் நான் அதிகம் ஏறிக்கேன். அது ஃபுல்லாக படி பயங்கரமாக இருக்கும். ஆனால் நல்லாவே இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி மரங்கள் அங்கே கம்மி அந்த சைடில். இதில் பாருங்கள்லாம் மரங்கள் அதிகமாக இருக்குது. கோயில் நல்லா சூப்பராக அடிவார கோயில் மிக செமையாக பண்ணியிருக்காங்க. இந்த பாதை கண்டுபிடிக்கணும் தெரிஞ்சுக்கணும் தான் வந்தேன். அது இன்றைக்கி வந்திருக்கோம் அந்த பயணம். விநாயகர் இருக்கிறாரு. ஃபஸ்ட்டு விநாயகருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே என்னடா சாமி இருக்குன்னு பார்த்தா விஷ்ணு பகவான் இருக்கிறார், நாராயண பெருமாள், ஓம் நமோ நாராயணா அப்படின்னு ஒரு அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அடுத்து என்னென்ன சாமி இருக்குன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நரசிம்மர் இருக்கிறார். அதை நாம் பார்த்தோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார் அவருடைய சன்னிதானம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார், இவர் பின்னாடி நரசிம்மர் இருக்கிறாரு. அதை நான் பார்க்காத போயிட்டு மட்டும் வந்தேன். இதான் ஸ்ரீ பெருமாளுடைய பாதம், நயனால பெருமாளுடைய பாதம் பாருங்கள் கீழே இருக்குது. அவரை தொட்டு வணங்கிட்டு நம்ம அடுத்து என்ன என்ன இருக்குன்னு பார்க்க போகலாம். பின்னாடியே ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது போல் வீடியோ நான் தொடர்ந்து போட எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். உங்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை. மலை காவல் தெய்வத்துக்கு அப்புறம் பாருங்கள் அனுமன் மிகப்பெரியவர் இருக்கிறாரு. அனுமனையும் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு வணக்கம் போட்டு அதுக்கு மேலே நெக்ஸ்ட் ஸ்டெப் இருக்கா, என்ன ஏறுவோம், மேலே போகலாம். இங்கே தான் மூலஸ்தானம் இருக்குது. இதுக்கு மேலே மலை மேலே ஏறின பெருமாள் இருப்பார். மலை அடிவார கோயில் இது. நைனாமலையுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் ஏறக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய கோயில். ராஜாக்கள் ராஜ பரம்பரை சேர்ந்தவங்க இதை பயன்படுத்திட்டு குதிரையில் ஏறி முக்கால் மலைக்கு போய் தான் அங்கேருந்து ஏறுவோம். கருவறைக்குள்ளே சாமியை பார்ப்போம், பெருமாள் எப்படி இருக்கிறான்னு பார்ப்போம். ஓம் நமோ நாராயணா. இவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. தொடர்ந்து தொடர்ந்து வீடியோ போட ஒரு வாய்ப்பாக இருக்கும். மறக்காமல் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் மலையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இருக்குது. நான் சின்ன யூடியூபர் தான், சின்ன சின்ன வீடியோ தான் போட்டிருக்கேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்தா பெரிய அளவு வீடியோ போடலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். உங்கள் வீட்டிலிருந்து நான் இப்போ விடைபெறுகிறேன். அதுக்குள்ளே இந்த மலையை சுற்றி காட்டுற பாருங்கள். அங்கே மேலே பாருங்கள் நாமம் போட்டிருக்காங்க. திருமணில் அப்படியே பார்த்தீங்கன்னா பட்டையாக நாமம் திருமணம் போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. அப்படியே ஜூம் பண்ணி மலையில் இருக்கிற உச்சியில் இருக்கக்கூடிய கோயிலை காட்டலாம் ட்ரை பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். மாலை நேரம் வெயில் அந்த பக்கம் மேற்கு பக்கம் விழுந்தனால கிழக்கு பக்கம் கோயில் கோபுரம் தெளிவாக தெரியல. இதுவே காலை நேரத்தில் சூரிய உதய நேரத்தில் எடுத்திருந்தோம்னு வச்சுக்கங்களேன், சூப்பராக தெரிஞ்சுக்கும்.
பார்த்தீங்களா, செவுரெலாம் தெரியுது, நல்லாயிருக்கு. கேமராவில் தூரத்துலேருந்து தெரியலன்னு நினைக்கிறேன் ஃபோட்டோ. இந்த மொபைல் கேமராவில் ஓரளவுக்கு உங்களுக்கு இதில் தெ நான் காட்ட தெரிஞ்சுருந்தால் ரொம்ப சந்தோஷம். தெரியுதுன்னு சொல்லிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். கோயில் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த மலைப்பாதை போகக்கூடிய இடம் சுற்றி பத்த பசில் அப்படியே சூ செம்மையாக இருக்குது. இது வந்து என் ராதாகிருஷ்ண ராமானுஜ பட்டாச்சாரியர் திருக்கோவில் அர்ச்சகர். அவர் மொபைல் நம்பருக்கு பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். கிளம்புறேன். வணக்கம் நண்பர்களே.